Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் ஒன்று முதல் திரையரங்குகளில்.
திமுகவின் தேசப்பற்றை பார்த்தீர்களா? பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. திமுக விளம்பரத்தில் சீன கொடி. கனிமொழி எம்பியின் தில் பதில். அமைச்சர் விளம்பரத்தால் சர்ச்சை. இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழகம் வந்திருக்கும் பிரதமர் மோடி நேற்று tiruppur மாவட்டம் பல்லடத்தில் நடைபெற்ற பாஜக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நிலையில் இன்று இரண்டாவது நாளாக தூத்துக்குடியில் நடைபெற்ற பல்வேறு திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் எரிபொருள் கப்பல் சேவையை தொடங்கி வைத்தார். அதேபோல் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளத்திற்கு அடிக்கல் நாட்டினார். ரூபாய் நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பிலான நான்கு வழிச்சாலை திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். திமுகவின் தொடர் வலியுறுத்தல்கள் மூலமாக குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைத்திடும் தலைவர் கலைஞர் அவர்களின் கனவு நனவாகியுள்ளது என தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார். மேலும் தொடர் கடிதங்கள், நாடாளுமன்றத்தில் கோரிக்கை, துறைசார் அமைச்சர்கள், அதிகாரிகள் சந்திப்பு என பத்தாண்டு கால நம் விடாமுயற்சியால் இன்று அடிக்கல் நாட்டப்படும் இத்திட்டம் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு பெரும் உந்து சக்தியாக இருக்கும் என்று கூறியுள்ளார். இதனிடையே நாளிதழ் ஒன்றில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் சார்பில் கொடுக்கப்பட்ட விளம்பரத்தில் இந்தியா ஏவுகணை முகப்பில் சீனாவின் தேசிய கொடி இடம்பெற்றிருந்ததாக புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இதுகுறித்து நெல்லையில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்திலும் பங்கேற்றார். அப்போது பேசிய பிரதமர் மோடி, பல ஆண்டு காத்திருப்புக்கு பின்னர் அயோத்தியில் குழந்தை ராமர் ஆலயம் அமைந்திருக்கிறது. ஆனால் ராமர் கோயிலுக்கும் தமிழகத்திற்கும் என்ன சம்பந்தம் என சிலர் கேட்டார்கள். அயோத்தி ராமர் கோயில் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் நடந்தபோது திமுக எம்பிக்கள் வெளிநடப்பு செய்தனர். அபிநந்தன் பாகிஸ்தான் எல்லையில் விழுந்தபோது அவர் மீது ஒரு கீறல் கூட இல்லாமல் அழைத்து வந்தோம். கத்தாரில் இருந்து தண்டனை பெற்ற எட்டு முன்னாள் ராணுவ வீரர்களை இந்தியா அழைத்து வந்துள்ளோம். எந்த நாட்டினர் நம் நாட்டு இந்தியர் மீது கை வைக்க முடியும்? என்னை மீறி யாரால் கை வைக்க முடியும்? காங்கிரசும் திமுகவும் நாட்டை பிரிக்கிறார்கள். தமிழகத்திலிருந்து ஒருவரை நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக்கி உள்ளோம். அவரை மத்திய பிரதேசத்திலிருந்து தேர்வு செய்துள்ளோம். தமிழகத்தின் மீது அதிக அன்பு எங்களுக்கு இருக்கிறது என்றார். மேலும் தூத்துக்குடியில் உள்ள குலசேகரப்பட்டினத்தில் இந்தியாவின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் மையம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி, தூத்துக்குடி எம்பி கனிமொழி, மத்திய அமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த ராக்கெட் ஏவுதளம் என்பது முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் கனவு என்கிறார்கள். இது தற்போது நனவாவதால் திமுக அரசை வாழ்த்தி அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு விளம்பரத்தை செய்தித்தாள்களுக்கு கொடுத்தார். அதில் சீன நாட்டின் கொடியுடன் கூடிய ராக்கெட் படத்தை போட்டுள்ளார்கள். இதிலிருந்தே இவர்களின் நாட்டுப்பற்று நன்றாக தெரிகிறது என்றார். அந்த விளம்பரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி, முதல்வர் ஸ்டாலினின் படங்கள் பெரியதாகவும் அருகருகேவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அதே போல தொகுதி எம்பி என்கிற முறையில் கனிமொழி மற்றும் அமைச்சர் உதயநிதியின் படங்கள் சிறியதாகவும் இடம்பெற்றுள்ளன.
அந்த படங்களுக்கு பின்புலத்தில் ராக்கெட் ஏவுவது போல் ஒரு படம் இருக்கிறது. அங்கு நிறைய ராக்கெட்டுகள் உள்ள நிலையில் சிவப்பு நிறத்தில் ஸ்டார் குறியீடுகளுடன் ஒரு ராக்கெட் இடம்பெற்றுள்ளது. இது சீன நாட்டு கொடியை போன்றே இருப்பதால் பலரும் இதை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இந்தியா கொடியை பயன்படுத்தாமல் இருந்தாலும் பரவாயில்லை, அது எப்படி சீன கொடி மாதிரியான வடிவமைப்பை பயன்படுத்தலாம் என குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இந்த விளம்பரத்தை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரம் பேசு பொருளாக மாறிய நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய கனிமொழி, இந்த விளம்பரத்தை செய்த நபர் எங்கிருந்து இந்த படத்தை கண்டுபிடித்தார் என்று எனக்கு தெரியவில்லை. சீனாவை இந்தியா எதிரி நாடாக அறிவிக்கவில்லை என்று நான் நினைக்கிறேன். சீன பிரதமரை நம் பிரதமர் இந்தியா அழைத்ததையும் அவர்கள் மகாபலிபுரம் சென்றதையும் பார்த்திருக்கிறேன். உண்மையை ஏற்க விரும்பாத காரணத்தால் பிரச்சனையை திசை திருப்ப காரணங்களை தேடுகிறீர்கள் என தெரிவித்தார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.